வணக்கம். Veeraj Prime TV செய்திகள். விழுப்புரம் அருகே ஆன்லைன் லாட்டரியில் சுமார் 20 லட்சம் ரூபாய்க்கு மேல் பணத்தை இழந்த பட்டதாரி ஆசிரியர் சிவக்குமார் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டுள்ளார். லாட்டரியில் இழந்த பணத்தை மீட்க நண்பருடன் சேர்ந்து உறவினர் வீட்டில் 12.5 சவரன் நகைகளை கொள்ளையடித்தது விசாரணையில் தெரியவந்தது. சிவக்குமார் உட்பட இருவரையும் கைது செய்த போலீசார் நகைகளை பறிமுதல் செய்தனர். மத்திய பிரதேச மாநிலம் இந்தோரில் transgender சமூகத்தைச் சேர்ந்த சுமார் 25 பேர் பினாயில் போன்ற திரவத்தை ஒரே நேரத்தில் உட்கொண்டுள்ளனர். இதனால் அவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது தற்கொலை முயற்சியா அல்லது இந்த சம்பவம் திருநங்கை சமூகத்தின் இரண்டு உள்ளூர் குழுக்களுக்கு இடையேயான கொதிநிலை மோதலுடன் தொடர்புடையதா என போலீசார் விசாரித்து வருகின்றனர். சிலரின் நிலை கவலைக்கிடமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையையொட்டி BSNL நிறுவனம் தமிழ்நாட்டில் eSIM சேவையை அறிமுகப்படுத்தியுள்ளது. BSNL பழைய வாடிக்கையாளர்கள் தங்கள் இணைப்பை eSIM-க்கு மாற்றிக்கொள்ளலாம். மேலும் தீபாவளி போனஸாக புதிய வாடிக்கையாளர்களுக்கு வருகிற நவம்பர் 15ஆம் தேதி வரை வெறும் ₹1 செலுத்தி சிம் பெற்றுக்கொள்ளலாம். இதில் 30 நாட்களுக்கு தினசரி 2 GB data மற்றும் அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் போன்ற சலுகைகள் கிடைக்கும். மலேசியாவில் XFG என்ற புதிய வகை கொரோனா மற்றும் மர்ம காய்ச்சல் வேகமாக பரவி வருகிறது. ஒரே வாரத்தில் 14இலிருந்து 97 ஆக உயர்ந்த இந்த தொற்றால் நாடு முழுவதும் சுமார் 6,000 மாணவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பள்ளிகள் தற்காலிகமாக மூடப்பட்டு ஆன்லைன் வழியே வகுப்புகள் நடக்கின்றன. மாணவர்கள் கட்டாயம் முகக்கவசம் அணியவும் தனிமைப்படுத்திக் கொள்ளவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஹானர் நிறுவனம் சாதாரண ஸ்மார்ட் போனுக்கு பதிலாக ரோபோ போன் என்ற புதிய கருத்தறிவு சாதனத்தின் டீசரை வெளியிட்டுள்ளது. இந்த சாதனத்தின் கேமரா மோட்டார் வசதி கொண்ட ரோபோ கையுடன் இணைந்து 360 டிகிரிக்கு சுழன்று படம் எடுக்கும் திறன் கொண்டது. பயனரின் சூழலுக்கு ஏற்ப உணர்ச்சிகளை வெளிப்படுத்தும் வகையிலும் இது பதிலளிக்கும். இந்த புதுமையான சாதனம் வரும் மொபைல் வேர்ல்ட் காங்கிரஸ் நிகழ்வில் அறிமுகமாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி. Veeraj Prime TV உடன் இணைந்திருங்கள்.